கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் மூலம் வடசென்னையில் பத்து லட்சம் மக்கள் பயனடைவார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலியில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் தொன்னூற்று ஐந்து முடிவுற்ற பணிகளையும் தொடங்கி வைத்த அவர் இரண்டாயிரத்து ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பது புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார்.
ஒன்பது புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கும்படியும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் தனது இதயத்திற்கு நெருக்கமானது என்றும் இந்த புதிய நிலையத்தின் மூலம் வடசென்னையில் பத்து லட்சம் பேர் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்தார்.
மீஞ்சூர்ல கடல்நீரை குடிநீராக்கக்கூடிய நிலையம் அமைக்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை திறந்து வைத்தார்கள். இந்த நிலையத்திலிருந்து கிடைக்கிற குடிநீர் மூலம் வட சென்னையில் சுமார் பத்து லட்சம் மக்கள் பயன்பெற்று வராங்க. இதை தொடர்ந்து நெம்மேலியில கடல்நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். இந்த நிலையத்தின் மூலமா தென் சென்னையில் வசிக்கிற சுமார் ஒன்பது லட்சம் மக்கள் பயன்பெற்று வராங்க. அதனால தான் பேரூர்ல இருந்து இது மாதிரியான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடந்த ஆண்டு இருபத்தி ஓராம் நாள் அந்த நிலையத்துக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன். அந்த நிலையம் தெற்கு ஆசியாவிலே மிகப்பெரிய நிலையமாக அமையவிருக்கு. இந்த நிலையத்தை அமைக்கிற பணிகள் நிர்ணயிக்கப்பட்ட கால அளவுக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு நிச்சயமா உறுதியா கொண்டு வரப்படும்.